அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் இந்த காணொலியிலே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பரக்கத்து புனிதமான பரக்கத்து பொருந்திய ரஜப் மாசத்தினுடைய மூணாவது ஜும்மா வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே நாம் எல்லாம் சுபு தொழுது விட்டு அல்லாஹ் இடத்தில் அதிக அதிகம் துவா செஞ்சவங்களாக ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான இபா செய்யக்கூடிய நல்ல ஒரு அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்து பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மளை வாழ வைத்தானே, அவனுக்கு அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொன்ன புனிதமான இந்த புனிதமான ரஜப் மாதத்துக்கு பரக்கத்தான அந்த மாதம் நாமெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் துவாவை நம்ம ஓதிட்டே இருக்கிறோம். அல்லாஹும்மா பாரிக்லானா ஃபி ரஜப் ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே ரஜப் மாசே ஷாபான் மாசே நோன்புக்காக வேண்டி நாங்கெல்லாம் தயாராக ஆகி கொண்டிருக்கிறோம். ரஹ்மானே, எங்களுக்கு எல்லோருக்கும் வியாபாரங்களை எங்களுடைய ரஹ்மத்து பரக்கத்தில் அதிகமான முறையில் தந்து வியாபாரத்தை தந்து பரக்கத்தை தந்து நாங்கெல்லாம் ரமலானில் அதிக அதிகம் இபா செய்யக்கூடியவங்களாக நல்ல ரஸ்தான முறையிலே நாங்கள் நோன்பு வச்சு தான தர்மம் செய்து உம்ரா செய்து எல்லா சௌ பாக்கியங்களும் அடையக்கூடிய நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் எங்களுக்கு தருவாயாக. புனிதமான ரம்ஜான் மாதம், புனிதமான அதிகமான ரஹ்மத்து பொழியக்கூடிய பரக்கத்து பொழியக்கூடிய உன்னுடைய ரமலான் மாதத்திலே உலக முஸ்லீம் எல்லோருக்கும் எந்த போர்கள் இல்லாமல், உலகத்தினுடைய பலவிதமான குழப்பங்கள் இல்லாமல், சங்கிகளுடைய பிரச்சனைகள் வராமல், இயற்கை சீற்றங்கள் வராமல், இந்த அமெரிக்கா போன்ற அந்த ட்ரம்முடைய பலவிதமான போருடைய அச்சுறுத்தல் இருந்து பலஸ்தீன் மக்களுக்கு, காசா மக்களுக்கு, அது மாதிரி வடநாடு மக்கள் இந்த மோடியுடைய பலவிதமான சூழ்ச்சியிலிருந்து எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வான். ரப்பே, எங்களுடைய இந்த வருடம் வரக்கூடிய வருடம் எங்கள் கையில் இல்லை ரஹ்மானே. இந்த வருடத்திலே 2026வது நோன்பு காலம் பரக்கத்து பொருந்தி ஒரு மாதமாகிய ரஹ்மத்து பொருந்தி ஒரு மாதமாகிய எங்களுக்கு தருவாயாக. எல்லோரும் துவா செய்ய சொன்னாங்க. அல்லாஹுவே எல்லோரும் துவா நீ கபூலாக்கி தருவான். ஆமீன். புனிதமான மேராஜுடைய ராவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ரஹ்மானே, புனிதமான வரக்கூடிய வாரத்தை மேராஜ் வரக்கத்தான பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை குளிர வைத்த, அவங்களுடைய கவலையை போக்க வைத்த, ஏராளமான சொற்கள் நரகங்கள் அல்லாஹ்வை பார்த்து நேரடியாக இருந்து பேசக்கூடிய ஒரு சௌபாக்கியம் ரஹ்மத்துகளை தொழுகை வாங்கி தந்த புனிதமான ரஜப மாதமே, மேராஜான இரவுகளே ராவுகளே வருகை வருகை வரவேற்கிறோம் யா அல்லாஹ். புனிதமான அந்த மாதத்திலே இந்த புனிதமான ஜும்மாவுடைய நாளில் ஏராளமான சிறப்புகள் கிடைக்கக்கூடிய சலவாத்தை பற்றி அன்னைக்கு பார்க்க போகிறோம். அது மாதிரி கபர் ஜியாரத் செஞ்சால் என்ன நன்மை கிடைக்கிது, ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். கபர் ஜியாரத் செஞ்சால் ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். அது மாதிரி நம்முடைய செலவாத்துகள் அதிகமாக ஓதுனா நம்முடைய எல்லா தேவைகளும் நிறைவேறாத எத்தனையோ பிரச்சனை இருக்கும். எல்லா பிரச்சனைகளும் உடனடியாக கபூலாகக்கூடிய செலவாத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஏராளமான மக்கள் இந்த வீடியோக்களை கண்டு களிக்கின்றார்கள். அல்லாஹுவே எல்லோரையும் நல்ல ஒரு பரக்கத்தான வாழ்க்கை தந்து அருள்வான். ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஃபக்ஃபிர் லீ துனூபி யா தல் ஜலாலி வல் இக்ராம். வகால ஐதன் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றிவன் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய ஒரு அற்புதமான ஒரு ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய ஆடு மாடு குர்பான் தரக்கூடிய ஒரு புனிதமான ஜும்மாவுடைய சிறப்பான அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாட்களே சிறந்த நாளை அதில் அதிகமான சுன்னத்தான அமல்கள்லாம் செஞ்சு சீக்கிரமாக எல்லோரும் பள்ளிவாசலுக்கு போய் அந்த துவாவும் அந்த குத்துபாவும் இமாமுடைய பிரசங்கமும் எல்லாம் கேட்டு அது மாதிரி நடக்கக்கூடிய சௌபாக்கியங்கள் அல்லாஹ் நமக்கு தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரக்கத்து பொருந்தி இந்த ரஜப் மாசத்திலே யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கச் செய்து வரக்கூடிய ஷாபான் மாசத்திலே யா அல்லாஹ் எங்களுக்கு பராத் என சொல்லக்கூடிய ராவை அடையக்கூடிய பாக்கியம் தந்து ரமலானை பரிபூர்ணமான முறையில் எல்லா நோன்பு நோட்டு எல்லா தராவியை தொழுது எல்லா தஹஜ்ஜுகளை தஹஜ்ஜு தொழுகக்கூடிய பாக்கியம் தந்து இஃப்தார் நேரங்களில் அதிகமான துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அதிக அதிக நோம்பாளிகளுக்கு உணவுகளை பரிமாற செய்யக்கூடிய அந்த பரக்கத்தை தந்து அது மாதிரி ஏழை எளியோருக்கு அனைவருக்கும் தான தர்மம் செய்யக்கூடிய துணிமணிகளை எடுத்துக் கொடுக்கக்கூடிய உணவுகளை வழங்கக்கூடிய எல்லா மக்களிடத்திலும் ஒரு நல்ல ஒரு இணக்கமான முறையிலே நல்ல குணத்தோடு நல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அவங்க குணம் நல்ல நல்ல குணத்தை நல்ல சாலியான குணமான எல்லா மக்களிடத்தையும் சண்டை சச்சரவு போடாமல் பள்ளிவாசலுக்கு வந்தாலும் சண்டை போடாமல் அதிகமான இபாதத் செய்யக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் எங்களுக்கு தருவான். ஆமீன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் சலவாத்துகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சலவாத்து. இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் சொல்றான், நானும் என்னுடைய மலக்குமாரும் சலவாத் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம், நீங்களும் சலவாத்துகளை சொல்லுங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பணிக்கின்ற அவன் நமக்கு கட்டளையின்ற அவன் செய்யக்கூடிய ஒரு செயல் இந்த சலவாத்து தான். இந்த சலவாத்து மூலமாகத்தான் நம்முடைய எத்தனையோ தேவைகள், அதனால எத்தனையோ சலவாத்துகள்ல எண்ணிக்கையே இல்லை. அது மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுக்கப்பட்ட நியமத்துகளும் கணக்கு இல்லை.
அதிலே சொல்லுகின்றார்கள், முதலாவது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயலு செலவாத்து, மலக்குமார்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயலு செலவாத்து. நம்ம நாம செலவாத்து சொல்லுகின்ற பொழுது அவங்களுடைய செயலோடு நம்ம சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கிறது என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். அல்லாஹ் செய்யக்கூடிய செயலு, அவன் ஹஜ் செய்யலை, தொழுகலை, நோன்பு வைக்கல, அவன் செலவாத் சொல்லி கொண்டிருக்கிறான். ஏன்னா இன்னல்லா மலாய்க்கத்து, நானும் மலக்குமாரும் செலவாத் சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ அவன் செலவாத் சொல்லி கொண்டிருக்கிறான், மலக்குமார்களும் செய்யக்கூடிய செலவாத்து நாமும் சொல்லுகின்ற பொழுது அந்த ஜும்மாவுடைய நாளில் அதிகமான செலவாத் சொல்லுகின்ற பொழுது நம்ம வந்து அவனுடைய பொறுத்து அவனுடைய செயலோடு ஒன்று போயிடுறோம். நம்ம செலவாத்துல நாமளும் சொல்லுகின்ற பொழுது அவனோட செயலில் ஒன்றுபட்டு நம்முடைய தேவைகளை உடனே அல்லாஹ் தஆலா கபூலாக்கின்றான். நமக்கு நம்முடைய எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ நம்ம கபூலாகாத எத்தனையோ துவாக்கள் உடனடியாக துவா கபூலாகும். ஏன்னு சொன்னால் அவனுடைய செயலை ஈடுபட்டு செலவாத்துல சொல்லி துவா கேட்டால் உடனே கபூலாகும். ஒன்றாவது சிறப்பு சொல்கின்றார்கள். நான் என்ன செலவாத்துன்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். ரெண்டாவது அல்லாஹ்வுடைய பொருத்தம். ஏன்னா அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா அல்லாஹ் சொன்னால் நம்ம செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய அவன் சந்தோஷப்பட்டு அவன் பொருந்திக்கு செய்கிறான், நம்முடைய வாழ்க்கையை அவன் பொருந்திக்கிறான். ரெண்டாவது. மூணாவது நியமத்துகள் ரஹமத்துகள் அல்லாஹ் அருளுகின்றான். அவனுடைய ரஹமத்து பரக்கத்தில் நம்ம பெறக்கூடிய மக்களாக ஆயிரும். ஏன்னா அவனுடைய செயலை செலவாத்துன்னு சொன்னால் அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ மகிமை, அவ்வளோ ஒத்து போகுது, அவ்வளோ அவன் பொருத்தம் கிடைச்சிச்சுன்னு சொன்னால் நம்முடைய பாவமெல்லாம் மன்னித்து அந்த செலவாத்து மூலமாக நம்ம அவனுக்கு அப்படியே ரஹமத்து பரக்கத்துகளுக்கு சொந்தக்காரங்களாக நம்ம ஆகிறோம். அது மாதிரி ஒரு செலவாத்து சொன்னால் 10 பதவிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை உயர்த்தி தந்து கொண்டே இருக்கிறான். 10 பதவிகளை நமக்கு உயர்த்துகின்றான். அது மாதிரி துனியாவிலேயும் ஆகிரத்திலையும் மறுமையிலேயும் துனியாவில் நம்முடைய பதவிகளை அல்லாஹ் தஆலா உயர்த்தி கொண்டே இருக்கிறான். 10 பதவி சதா சொல்ல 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 பதவிகள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அது மாதிரி 10 அந்தஸ்துகள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அது ஆகிரத்திலையும் உயரும், துனியாவிலையும் உயரும். பதவிகள் உயர்ந்து கொண்டே இருக்கும். 10 பதவிகள் அந்தஸ்துகள். அது மாதிரி 10 தேவைகள் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது நமக்கு நிறைவேற்றி கொண்டே இருப்பான். அது துனியாவிலேயும் நம்முடைய தேவை நிறைவேறும், ஆகிரத்திலையும் நீளமான அளவில்லாத ஆகிரத்துடைய எத்தனையோ தேவைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சலவாத்து மூலமாக 10 தேவைகள் துனியாவிலேயும் ஆகிரத்திலேயும் நம்முடைய தேவைகள்லாம் அல்லாஹ் கபூலாக்கி தந்து கொண்டே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமல் எதுன்னு சொன்னால் அந்த சலவாத்து. அந்த மாதிரி ஒரு சலவாத்து நம்ம சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய 100 தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றுகின்றான். ஒரு சலவாத்து, அது எந்த சலவாத்தாலும் பரவாயில்ல. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், இது ஒரு சலவாத்து. இதை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஜும்மா நாளில் அதிகமாக நீங்கள் இருக்கின்ற பொழுது வீடுகளில் கடைகளில் நீங்கள் அந்த சுன்னத்தான் இஹ்லாஸான முறையில் ஒரு செலவாத்து சொன்னால் 100 தேவைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கின்றான். அது 30 தேவைகள் துனியாவிலே உடைய தேவைகள் அல்லாஹ் கபூலாக்கின்றான். மீத 70 தேவைகள் ஆகிரத்திலே மறுமையிலுடைய தேவைகள் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருகின்றான். அப்படிப்பட்ட 100 தேவைகள்.
இது மாதிரி உண்டான ஒரு அமல் நீங்க பார்க்க முடியாது. இந்த செலவாத்துல ஒரு செலவாத்து சொன்னா 100 தேவைகள், அது 30 தேவைகள் துனியாவில், 70 தேவைகள் ஆகிரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி தருகிறார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஹதீஸா இருக்கிறது. அது மாதிரி பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஃபாத்துக்கு பிறக்கும் நம்மக்களாக ஆகி வருகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபாத்து அது மறுக்கப்படாத, அது எல்லோருக்கும் அவசியமான ஒரு சஃபாத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபாத்து நமக்கு கிடைத்து விடுகிறது. அது மாதிரி உபைதுபுனு சஹப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னி அக்ஸிரு ஸலா, இன்னி அக்ஸிரு ஸலா, நாங்க அல்லாஹ்வே ரசூலே உன் பக்கம் அதிகமாக நாங்கள் ஸலவாத் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் வாழ்க்கையில இரவுல 3ல ஒரு பகுதி சொல்கிறோம் என்று சொல்கின்றார்கள். அப்போ எவ்வளோ சொல்கின்றீர்கள் நான் கேட்கும்போது 3 பாகத்தில் ஒரு பாகம் செலவாத்தே சொல்கிறோம் என்று சொல்கின்ற பொழுது நீங்கள் அதை விட அதிகமாக்குங்க. அப்போ சொல்லுவாங்க, ஒரு இரவில் 2 பாகம், 3ல 2 பாகம் செலவாத்தில் அதிகமாக சொல்கிறோம், இன்னும் அதிகப்படுத்துங்க. இரவில் 3 பாகம் செலவா சொல்லி செலவா சொல்லலாமா யார சொல்லுவா கேட்கின்ற பொழுது 3 பாகமே நீங்கள் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு செலவா சொல்லிக்கொண்டே இருங்க. அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கிறது. அந்த செலவாத்தின் மூலமாக அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த சஃபாத்துக்கும் அவங்களுடைய பாவமன்னியும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நம்முடைய செலவாத்தில் கொண்டு போய் சேர்த்து மலக்கமாறு அவங்க நமக்கு அவனை துவா செய்யக்கூடிய அவ்வளோ சிறப்புகள் கிடைக்கக்கூடிய அந்த செலவாத்து என்ன செலவாத்து, ஏராளமான செலவாத்துகளை சிறப்புமிக்க ஒரு செலவாத்தை நம்ம இமாம் பெருமக்கள் சொல்லித் தருகின்ற செலவாத்து ஒரு செலவாத்து நம்ம சொல்கிறோம். அது அதிகமான செலவாத்து ஜும்மாவுடைய போதக்கூடிய செலவாத்து என்ன செலவாத்து? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதனா முஹம்மதின் வஅலா அஹ்லி பைத்திஹி வஸல்லிம். இன்னொரு தடவை பாருங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதனா முஹம்மதின் வஅலா அஹ்லி பைத்திஹி வஸல்லிம். அல்லாஹ்வே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் நலவை நாடு, அவங்க குடும்பத்தார் எல்லோருக்கும் நலவிய ரஹ்மத்துகளை நீ அருள் புரிவாயாக என்று துவா செய்யக்கூடிய அந்த ரஹ்மத்து அவங்களுக்கு நம்ம துவா செய்கின்ற பொழுது அந்த துவா நமக்கு அப்படியே கிடைக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம துவா செய்ய, நமக்கு துவா செய்யலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த துவா நமக்கு கேட்ட மாதிரி. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மலக்குமார கொண்டு போய் கொடுக்குறாங்க. நபி அவங்க அந்த செலவாத்துக்கு டபுள் மடங்காக நமக்கு துவா செய்கிறாங்க. அல்லாஹுடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ்வும் அந்த செலவாத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார், மலக்குமான சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய ஏராளமான துவா கபூல் ஆகாத பிரச்சனையான எல்லா பிரச்சனைகளையும் இந்த செலவாத்து மூலமாக உடனடியாக கபூல்.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க செலவாத்து தான் இந்த செலவாத்து. இந்த ஜும்மாவுடைய நாள் ரஜபுடைய 3வது வெள்ளிக்கிழமை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிக அதிகம் செலவாத்து சொல்லக்கூடியவங்கள கூட்டத்தை நம்மளாம் ஆக்கி அறிவானாக. அது மாதிரி இன்னொன்று, நம்மளுடைய ஹஜ்ஜு மப்ரூரான ஹஜ்ஜு செஞ்ச நன்மைகள் கிடைக்கக்கூடிய இன்னொரு விஷயம் ஜும்மாவுடைய நாளில், அதாவது ஜியாரத்துல் குபூர், கபர்வாசி, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மஹல்லாவாசி, சொந்த பந்தங்கள், பெற்றோர்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய உஸ்தாதுமார்கள் கபரில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதே போல எல்லாம் சிடிசி அந்த கபிஸ்தானில் நம்முடைய உஸ்தாதுமார்களை ஒரு 4-5 பேர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய கபரையெல்லாம் சொர்க்க பூங்காவனமாக ஆக்கி அருள்புரிவானாக. முகமது அஜரத்து, இப்ராஹிம் அஜரத்து எல்லாம் பார்க்கவே நல்ல பாடம் சொல்லக்கூடியவங்க, நல்ல பேணுதலுடைய தக்குவாதாரிகளாக நம்ம இப்ராஹிம் அஜரத்து, இஸ்மாயில் அஜரத்து, அது மாதிரி முகமது அஜரத்து, இந்த மாதிரி அஜரத்துமார்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள், அந்த மாதிரி சுலைமான் அஜரத்து, நம்முடைய உஸ்தாதுகள் எல்லா உஸ்தாதுகள்லாம் இறந்து போயிட்டாங்க. அல்லாஹுவே அவங்களுடைய கபரையெல்லாம் சொர்க்க பூங்காவனமாக்கி கபரு ஜியா செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு வழங்கணும். ஏன்னு சொன்னால் அந்த கபரு ஜியாது சொல்லுவதனால கல்லாஹு லஹு மியத்த ஹாஜா, கல்லாஹு லஹு மியத்த ஹாஜா மப்ரூருல் ஹாஜா, மப்ரூருல் ஹஜ், ஒரு ஹஜ்ஜு மப்ரூரான ஹஜ்ஜுடைய கூலி கிடைப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். ஏன்னா அந்த அளவுக்கு கபரு ஜியாரத் செய்யக்கூடிய பொழுது அவங்க அந்த அளவுக்கு அவங்க சந்தோஷம் அடைகின்றார்கள், அவங்களுக்கு அது ஆனந்தம் அடைகிறது, பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லும் போது அந்த அளவுக்கு அந்த கபரு ஜியாரத் மூலமாக உங்களுக்கு மப்ரூரான ஹஜ்ஜுடைய கூலி அல்லாஹ் தஆலா தருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். இப்போ ஹஜ்ஜு செய்வது சாதாரண விஷயமா? 7 லட்சம் 8 லட்சம் நம்ம கொடுத்து ஹஜ்ஜு செஞ்சாலுமே எவ்வளோ சிரமங்களை மேற்கொள்ள வேண்டும். அந்த கூட்டத்துக்கு மத்திய பல லட்சம் மக்களுக்கு மத்தியிலே நம்ம அங்கே போய் ஒரு 40 நாள் நம்ம அங்கே கடந்து அந்த வெயிலேயும் பனியிலேயும் அந்த ஆள்கூட்டத்திலேயும் சிரமத்திலேயும் இருந்து செய்யக்கூடிய அந்த ஹஜ்ஜுடைய அந்த பொருளாதாரம், அது மாதிரி நம்ம உடல் உழைக்கக்கூடிய அந்த சிரமம், இதெல்லாம் எடுத்தால் தான் அந்த மப்ரூர் ஹஜ்ஜு கிடைக்கும்னு சொன்னாலும் அது நம்ம வந்து நம்ப முடியாது. ஏன்னா எந்த பேணுதல் விட்டு போயிடுவோம். அந்த பொறுமை இல்லாமல் நம்முடைய சில தவறுகளை ஏற்பட்டு போய்விடும். சில பேர்களை நம்ம வந்து குறை சொல்லக்கூடியவங்களாக ஆயிடுவோம், புகழ் சொல்லக்கூடியவங்களாக ஆயிடுவோம், பல தவறுகள் ஏற்பட்டு வரலாம். ஆனால் இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கபரு ஜியாரத் மூலமாக உங்களுக்கு மப்ரூரான ஹஜ் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை உங்களுடைய கபர்ஸ்தானுக்கு சென்று அங்கங்கே மஹல்லாவாசுடைய கபர்ஸ்தானுக்கு சென்று அவங்க பெற்றோர்கள் நீங்கள் செஞ்சோன்னு சொன்னால், ஏன்னா பெற்றோர்கள் வந்து நம்ம பல நேரங்களில் தவறாக பேசியிருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம். அப்போ அவங்க இடத்துல நம்ம வந்து போய் கபர் ஜியாரத் சொன்னால் அவங்களுடைய எல்லா பாவங்களும் மன்னித்து நம்ம அந்த பாவங்களை மன்னித்து அவங்களுக்கு நலனை செஞ்சு அந்த பெற்றோர்களுக்கு நம்ம நல்ல ஒரு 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 சுகபத்தை ஏற்படுத்தி விட்டா அவங்கள பொருத்தம் கிடைச்சிருச்சுன்னா ஹஜ்ஜுடைய நன்மை. அப்படித்தான் ஹஜ்ஜுடைய நன்மை. உஸ்தாதுமார்களுக்கு ஏதாவது சண்டை போட்டு பேசியிருப்போம், அந்த கபர் ஜியாரத்து மூலமாக அவங்க நம்மளை பொருந்திக்கிட்டா, நம்மளுடைய மஹல்லாவாசிகள், நம்முடைய நிர்வாகவாசிகள், நம்முடைய பிள்ளைகள் அந்த கபர்வாசிகள் இடத்துல நம்ம வந்து நம்ம அந்த கபர் ஜியாரத் செய்கின்ற பொழுது அவங்க நம்ம மனம் பொருந்திக்கிட்டா ஹஜ்ஜுடைய சௌபாக்கியம். எனவே தான் அந்த ஹஜ்ஜுடைய சௌபாக்கியம். நம்ம இருக்கின்ற பொழுது நம்ம ஏதாவது பேசியிருப்போம், சண்டை போட்டிருப்போம், நமக்கு வந்து பிடிக்காதவங்களா இருக்கலாம். ஆனால் அந்த கபர் ஜியாரத்தும் போது அதெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிடறான். அப்போ அவங்க பொருந்திக்கும் பொழுது, பெற்றோர்கள் உஸ்தாத்மார்கள் பொருந்திக்கின்ற பொழுது அவங்களுடைய துவா பர்க்கத்து வந்து அவ்வளோ ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் வழங்குகின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹஜ்ஜுடைய சிறப்பான அந்த மபரூர் அஹுலு ஜியாரத்துல் குபூர் செய்யக்கூடிய சௌபாக்கியத்தையும் அதிகமான செலவா செல்லக்கூடிய இந்த புனிதமான இந்த ஜும்மாவுடைய நாளெல்லாம் சீக்கிரமாக பள்ளிவாசலுக்கு சென்று அமல் செய்யக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பம், நல்ல சௌபாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவான. அது மாதிரி வரக்கூடிய மிஅராஜ் ரஹ்மத்தான அந்த நாளும் வருக வருக அதை எதிர்பார்த்து ஏராளமான சௌபாக்கியமான அந்த நாளில் நோன்பு, சிறப்பான நோன்பு வச்சா அவ்வளோ நன்மை. அதாவது 600 வருஷம் நோன்பு வச்ச கூலியும் அந்த ரஜபுடைய ஒரு நாளில் நோன்பு வச்ச நன்மை கிடைக்குது என்று ஹதீஸில் எழுதுகின்றார். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வாரத்தில் போடுவோம். அந்த ஹதீஸ் சிறப்பான முறையிலே யார் சொன்னால் என்ன ஹதீஸ்ன்னு சொல்லி நம்ம இன்ஷா அல்லாஹ் போடுறோம். அப்படிப்பட்ட நோன்பு வைக்கிறதுக்கு நம்ம தயாராகணும். அந்த மாதத்தை, அந்த மேராஜை வரவேற்கக்கூடிய நாளாக நன்மையெல்லாம் அடையக்கூடிய சிறப்பு மிக்க ஒரு நல்ல ஒரு நம்ம எல்லோருடைய எல்லா துவாவும் அல்லாஹ் கபூலாகக்கூடிய ஜும்மாவுடைய நாளுடைய பர்க்கத்து கொண்டு நமக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய சிறப்பும், பெருநாளுடைய சிறப்பு, குர்பானுடைய சிறப்பு, ஒட்டகம் குர்பான் கொடுத்த, ஆடு குர்பான் கொடுத்த, மாடு குர்பான் கொடுத்த, சிறுவா சொல்லக்கூடிய, கபர் ஜியா செய்யக்கூடிய அத்தனை நன்மைகளும் அடையக்கூடிய ஒரு ஜும்மாவாக, சிறப்பான ஒரு ஜும்மாவாக அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் மாலைக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே, யாரெல்லாம் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ நோயால், அஜத்தமார்கள்லாம் ஐயூபு கான் அஜத் அவங்களுடைய மனைவி நோயினால் துவா செய்ய சொன்னாங்க. அவங்களுக்கும் யா அல்லாஹ் முழுமையான ஆரோக்கியம் பெற்று வீடு திரும்புவதற்கு அல்லாஹுவே நீ கபூல் செய்வாயாக, நீ ஏற்றுக்கொள்வாயா. அது மாதிரி சாகுல் ஹமீது அஜரத் அவங்க இன்னும் பல பல விதமான நோயினால் பாதிக்கப்பட்டவங்க சாகுல் ஹமீது அந்த மிகப்பெரிய கிபிலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய நோயினை ஷிஃபாவாக்கி ஏராளமான இந்த மாதிரி ஏராளமான நோயாளிகள் நோயினால் பாதிக்கப்படக்கூடிய எல்லோருக்கும் ஷிஃபாவை தந்து புனிதமான எல்லாம் நம்முடைய ஆரோக்கியமெல்லாம் தந்து இந்த ரஜபு ஷாபானில் பறக்க செய்த ரமலானை பரிபூர்ணமான முறையிலே நல்ல ரஹமத்தான முறையில் அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம் எல்லோருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.